பொதுவாகவே வடக்கு திசையில் தலை வச்சு படுக்கக்கூடாதுன்னு சொல்லி பெரியவங்க சொல்லுவாங்க. அதுக்கு முக்கியமான காரணம் என்ன அப்படின்னா, நம்மளுடைய பூமியின் காந்த புலமானது வடக்கு தெற்கு அந்த மாதிரி இருக்கும். இப்போ அப்படி இருக்கும்போது நம்ம வந்து வடக்கு திசையில் தலை வச்சு படுத்தோம் அப்படின்னா பூமியின் காந்த புலத்துக்கு பேரலாக நம்மளுடைய தலையும் வச்சு படுக்கிறனால தலையில் வந்து சின்னதாக மைக்ரோ லெவலில் மேக்னெட்டிக் பவர் இருக்குது, தலையில் வந்து இருக்குது அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அதனால தான் EEG நம்ம டாக்டரெல்லாம் எடுத்து பார்க்குறாங்க. இப்போ இந்த மாதிரி காந்தப்புலத்துக்கு பேரலாக நம்ம வந்து தலை வச்சு படுக்கும்போது நம்மளுக்கு வந்து பிரச்சனைகள் உருவாகும், ஹெல்த் இஷ்யூஸ் வரும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அதனால தான் வந்து வடக்கு பக்கமாக தலை வச்சு படுக்கக்கூடாது அப்படின்னு பெரியவங்க சொல்கிறாங்க. இது வந்து மூட நம்பிக்கை கிடையாது, இது சயின்ஸ். அதே மாதிரி தான் தெற்கு பக்கத்தில் வந்து படுக்கக்கூடாதுன்னு பெரியவங்க சொல்லுவாங்க. ஏன்னா அவங்களே சொல்லுவாங்க, தெற்கு ஒவ்வொருத்தரும் இறந்ததுக்கப்புறம் தெற்கு பக்கமாக தலை வச்சு வடக்கு பக்கமாக காலை படுக்கிற மாதிரி படுக்க வச்சு புதைச்சிருவாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அதனால் பொதுவாகவே யாருமே தெற்கு தலை வச்சு படுக்க மாட்டாங்க. இந்த வடக்கு தலை வச்சு படுக்கக்கூடாதுன்னு சொல்கிறதுக்கான ரீசன் வந்து இதுதான். பூமியின் காந்தப்புலத்துக்கு பேரலாக நம்மளுடைய செயலும் நம்மளுடைய இதுவும் இருக்கக்கூடாது அப்படிங்கிறதுக்காகத்தான் பெரியவங்க பழைய காலத்துலேருந்தே நம்ம சொல்லிட்டு வர்றாங்க.